கடவுள்கிட்ட உங்கள் கோரிக்கைகளை ஒரு petition மாதிரி வச்சு அது நிறைவேறுற ஒரு கோயில் இருக்குது தமிழ்நாட்டில்னா உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது virudhachalamல இருக்கிற kolanjiappar கோயிலை பற்றி தான். கடலூர் மாவட்டம் virudhachalamத்தில் இருக்கிற மணவாளநல்லூர் அப்படின்ற கிராமத்தில் தான் kolanjiappar கோயில் இருக்குது. நாயன்மார்களில் ஒருவரான சுந்தரர் virudhachalamத்தில் வந்து ஒரு தடவை பாடல் பாடினார். அது சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்சி போய் மறுபடியும் அந்த மாதிரி பாட சொல்லி கேட்கணும்னு ஆசைப்பட்டார். சிவபெருமான் murugan கிட்ட இதை சொல்ல, முருகப்பெருமான் சுந்தரருடைய பொருட்களெல்லாம் வந்து ஒரு வேடன் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு எடுத்து வச்சுக்கிட்டாரு. மறுபடியும் வந்து பாடுனா இந்த பொருட்களை தரேன்ற மாதிரி சொன்னதால் இதை சுந்தரர் ஓகே, இதில் ஏதோ தெய்வாதீன சக்தி இருக்குது அப்படின்னு உணர்ந்துக்கிட்டு மறுபடியும் virudhachalam வந்து பாடின மாதிரி சொல்லுவாங்க. அப்போ முருகப்பெருமான் இந்த கொளஞ்சி காட்டிலேயே தங்கிட்டதாகவும் அதுதான் இந்த kolanjiappar கோயில்னு சொல்கிறாங்க. இங்கே முருகப்பெருமான் எந்த உருவமும் இல்லாமல் ஒரு சுயம்புவாக காட்சி தராரு. தீராத வியாதிகளை குணப்படுத்துகிற வைத்தியராகவும் மக்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றுற ஒரு கடவுளாகவும் தான் முருகப்பெருமான் இங்கே இருக்கார். இந்த கோயிலில் பூஜை செஞ்சு தர்ற வேப்பெண்ணெய் வந்து மருந்தாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த கோயிலில் pradhu கொடுத்தல் அப்படின்ற ஒரு நடைமுறை விமர்சையாக நடைபெற்றுட்ருக்கு. நம்மளோட நியாயமான கோரிக்கைகளை ஒரு பேப்பரில் எழுதி அதை முருகப்பெருமான்கிட்ட வச்சுட்டு அதை வந்து பின்னாடி இருக்கிற இந்த சன்னதியில் வந்து கட்டிடணும். அதுக்கப்புறம் ஒரு 90 டேஸ்க்குள்ளே, ஒரு 3 மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக அந்த கோரிக்கைகள் நிறைவேறட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைவேறி முடித்த உடனே மறுபடியும் வந்து அந்த பிராதை திருப்பி வாங்கிக்கிறோம். இதுதான் அந்த நடைமுறை. இதுக்காக ஒரு குறிப்பிட்ட அளவு கட்டணத்தை வந்து அங்கே இருக்கிற அலுவலகத்தில் செலுத்திட்டு நம்ம அந்த பிராதை கொடுத்துடலாம். இங்கே முருகப்பெருமானுக்கே உரியதான சஷ்டி, கிருத்திகை போக பங்குனி உத்தரம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது. இங்கே murugan, விநாயகர் தவிர காவல் தெய்வங்களான ஐயனார் மற்றும் முனியப்பருக்கும் தனியே பெரிய சிலைகள் இருக்குது. அதுவும் இல்லாமல் பின்னாடியே ஒரு சித்தர் மண்டபம் இருக்குது. அங்கே இருக்கிற ஏகப்பட்ட சித்தர்களுடைய சிலைகளும் அங்கே வடிவமைச்சிருக்காங்க. ஸோ உங்கள் நியாயமான கோரிக்கைகளை ரொம்ப நாளாக தீராமல் இருக்கிறதுன்னா நிறைவேற்றிக்கிறதுக்காக கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு நீங்கள் ஒரு தடவை வந்து பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.